வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நெடுநல்வாடை இந்த நூலை பற்றி பார்க்கலாம் வாங்க. நெடுநல்வாடை இதோட ஆசிரியர் வந்து நக்கீரர். இவர் தான் திருமுருகாற்றுப்படையுமே பாடியிருக்காரு. இந்த நூலில் மொத்தம் 188 அடிகள் இருக்குது. இது ஆசிரியப்பாவால் எழுதப்பட்ட நூல். இதோடைய பாட்டுடைய தலைவன் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லிட்டு இதோட உரையாசிரியர் நச்சிற்கினியனார் சொல்லியிருக்காரு. இந்த நூலுடைய பேர் வந்து எப்படின்னா நெடுநல் வாடை, அதாவது நெடுமையான நல்ல வாடை காலம். அதாவது வாடை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தலைவனை பிரிஞ்சு தலைவி வந்து வருந்துறதும், போரில் வென்று பாசையில் இருக்கிற தலைவனுக்கும் அந்த வாடை ஒரு நீண்ட அனுபவமாக இருப்பதையும் வந்து எடுத்து சொல்லுது. அரசமாதேவிக்கு நெடிய வாடையாகவும் மன்னனுக்கு நல்ல வாடையாகவும் இருக்கிறதுனால இது நெடுநல் வாடை அப்படின்ற பேர் இருக்குது. இந்த நூலில் பார்த்திங்கன்னா அரண்மனையை அமைக்கும் தொழில்நுட்பமும், அப்புறம் பூவோட மலர்ச்சியை கொண்டே பொழுதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதும், அப்புறம் அந்த காலத்தில் படுக்கை அறையில் வந்து குளிர் காயறதுக்கு பயன்படும் மீடாக இருந்ததுன்ற செய்தியெல்லாம் இருக்குது. இதில் ஒரு வரி பார்த்திங்கன்னா குன்று குளிர்பன குதிர்பானால், அதாவது வந்து கடுமையான குளிர், எந்த அளவு கடுமைனா மலைகளே வந்து குளிர் அப்படி நடுங்கிற அளவுக்கு அந்த நள்ளிரவு குளிர் இருக்குது அப்படின்றத இது சொல்லுது. அந்த குளிர்ச்சியோடைய அளவு அதிகமாக இருக்கிறதுனால வாடை காற்றும் வீசுது. இதனால் விலங்குகளும் பறவைகளும் துன்புற்றன அப்படின்னு இந்த நெடுநல் வாடை கூறுகிறது. இந்த மாதிரி குளிர்காலத்தை அருமையாக வர்ணிக்கிற வரி தான் இந்த வரி. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.